தங்களது பாட்டன் சொத்து போல இந்த நாட்டை பாஜக வைத்துள்ளதாக சாடியுள்ள அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், பாஜகவின் ஆட்சி ஜனநாயகத்திற்கே கேடு என விமர்சித்துள்ளார்.
அதாவது ஒரு தனிநபருக்கும் அவர் கட்சிக்கும், அந்த கட்சிக்கும் ஒரு அதுக்கு அடிப்படையாக இருந்த இயக்கத்துக்கும், அந்த இயக்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும் கோடே இல்லாமல் ஏதோ இது ஒரு தனிநபருடைய பாட்ட சொத்து மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த நாட்டை. அதுல சொல்றாங்க, நாங்க யாரெல்லாம் சொல்றோமோ அவங்கதான் இங்க இருக்க முடியும், நாங்க எப்படியெல்லாம் சொல்றோமோ அப்படி நீங்க நடந்தால்தான் உங்களுக்கு உரிமை உண்டு, எங்களை வந்து முதலாளின்னு வந்து கையை காலை பிடிச்சாதான் உங்களுக்கு நிதி உண்டு என்ற முழு சர்வாதிகாரி பாசிச மன்னர்களை விட மோசமாக இருக்கிற ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி ஏற்கனவே எந்த ஜனநாயகத்துக்கும் ஒரு கேவலம், ஒரு கேடு என்றுதான் சொல்ல வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.